ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு rohit sharma வந்து பொறுமை இழந்து டைம் அவுட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோச் கூட சேர்ந்து உள்ளே வந்திருப்பார். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் அவுட் சமயத்தில் வந்து கோச் மட்டும்தான் வந்து உள்ளே வருவாங்க, மற்ற யாருமே வந்து பெருசாக உள்ளே வரமாட்டாங்க. ஆனால் rohit sharma வந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் வெளிலே உட்கா நின்றுட்டு இருக்க முடியல, அதனால் உள்ளே வந்திருப்பார். பஞ்சாபுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக போன போட்டி. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. பஞ்சாப் வந்து அபாரமாக அந்த கேமில் ஜெயிச்சிருக்காங்க. இதன் விளைவாக பஞ்சாப் கிங்ஸ் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. மும்பை வந்து அந்த முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிக்க முடியாத ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் காரணம் வந்து யார் அப்படின்னா PANDYAவோட கேப்டன்சி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து நல்லா டீம் ஆடியுமே கூட பவர் பிளேயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியுமே கூட அதுக்கப்புறம் வந்து விக்கெட்ஸ் எடுக்க கரெக்டான பவுலர்ஸை யூஸ் பண்ணு பண்ணுறதுக்கு வந்து PANDYA வந்து மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னாலே அவங்களுடைய மெயின் பவுலர் யார் அப்படின்னா பும்ரா தான். அவருடைய ஓவர்லையுமே கொஞ்சம் ரன்கள் வந்து போயிருக்கும், எக்ஸ்பென்சிவாக தான் வந்து இருந்திருப்பார். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஏழு பிளேயர்கிட்ட hardik pandya வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இருந்த போதிலுமே அவங்களால வந்து டீம் ஜெயிக்க வைக்க முடியல. மும்பை வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதில் வந்து இந்த கேமில் ஃபஸ்ட் ஆடின மும்பை வந்து நல்லா தான் ஆடிருக்காங்க. நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த கிரவுண்டு, இந்த ஜெய்ப்பூர் கிரவுண்டில் நூற்றி எண்பத்தஞ்சு டார்கெட் அப்படிங்கிறது ஓரளவு ஜெயிக்கக்கூடிய ஒரு டார்கெட் தான். அப்படிப்பட்ட டார்கெட்டை அது அடுத்து வந்து பஞ்சாப் அணி வந்து ஆடினாங்க. பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா முதல் அந்த பவர் பிளேலலாம் ரொம்ப அக்ரெசிவாக இல்லை. ஜென்ரலாக வந்து பவர் பிளேயில் நல்லா அக்ரெசிவாக ஆடி எழுபது எண்பது இந்த மாதிரி வந்து பஞ்சாப் வந்து அடிப்பாங்க. ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா முதல் ஓவரில் வந்து பத்து ரன் வந்து போயிருக்கும் ட்ரெண்ட் போல்ட் ஓவரில். பட் ரெண்டாவது ஓவர் பார்த்தீங்கன்னா தீபக் சகார் வந்து மெய்டன் பண்ணியிருப்பார். இது வந்து பெரிய ஒரு ஷாக்கு. ஏன்னா தீபக் சகார் வந்து பவர் பிளேயில் நல்லா போடுவார்னு தெரியும், பட் மெய்டன் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டார். இப்போ இது வரைக்கும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரு, வைபவ் அரோரா, முகேஷ்குமார், மொயின் அலி, ஹர்ஷ்தீப் சிங் இவங்க தான் வந்து மெய்டன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து தீபக் சகாரும் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. ரெண்டாவது ஓவர் வந்து மெய்டனு, மூணாவது ஓவர் எட்டு ரன்னு, நாலாவது ஓவர் பதினாறு ரன்னு, அஞ்சாவது ஓவர் ஒரு ரன்னு, பவர் பிளே கடைசி ஓவரில் பன்னெண்டு ரன்னு. அப்போ வந்து ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காங்க. பஞ்சாபில் வந்து எல்லாருமே வந்து ஹிட்டர்ஸ் தான். அதில் பவர் பிளேயில் இப்போதைக்கு நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டீசெண்டான ஸ்கோர் தான், அக்ரெசிவான ஒரு ஸ்கோர்லாம் வந்து சொல்லிட முடியாது. ஆனால் பவர் பிளே முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து அதிரடிக்கு வந்து திரும்பினாங்க. ஏழாவது ஓவர் பதினாலு ரன்னு, எட்டாவது ஓவர் பதினாலு ரன்னு, ஒன்பதாவது ஓவர் ஒன்பது ரன்னு, பத்தாவது ஓவர் அஞ்சு ரன்னு, பதினோராவது ஓவர் பதினாறு ரன்னு, அடுத்து பன்னெண்டாவது ஓவர் பதினஞ்சு ரன்னு, பதிமூணாவது ஓவர் பதினோரு ரன்னு, பதினாலாவது ஓவர் பன்னெண்டு ரன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பவர் பிளே முடிஞ்ச பிறகு தான் அதிரடிக்கு வந்து திரும்பினாங்க. அப்போ வந்து கரெக்டாக பவுலர்ஸ் வந்து PANDYA வந்து யூஸ் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா பவர் பிளேலேயே வந்து நாற்பத்தேழு தான் அடித்தாங்க பஞ்சாப். அப்படிப்பட்ட பஞ்சாப்பை ஈஸியாக விக்கெட்ஸ் எடுத்துருக்கலாம். ஆனால் வந்து பார்ட்னர்ஷிப்பை வந்து பில்ட் பண்ண விட்டுட்டார். அதனால் வந்து PANDYA மேலே தான் வந்து மொத்த குறையும் வந்து சொல்கிறாங்க. PANDYA வந்து பயங்கர அப்செட்டாகவே இந்த மேட்ச்சில் வந்து இருந்திருப்பார். அப்போ வந்து பஞ்சாப் அணி இந்த அளவுக்கு அதிரடி ஆடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma கிரவுண்டுக்கு வெளியிலே நின்று மேட்ச் அப்படியே ரொம்ப டென்ஷனோடு வந்து பார்த்துட்டே வந்திருப்பார். ஏன்னா வந்து என்னடா ஒன்றுமே பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுப்போடே வந்து rohit sharma வந்து நின்றுப்பார். அப்போ வந்து கடைசி நாலு ஓவரில், கடைசி அந்த டெத் ஓவரில் இருபத்தி ஏழு ரன் வந்து அடிக்கணும். அப்போ வந்து உள்ளே வந்து டைம் அவுட் சமயத்தில் ஜெயவர்தனே உள்ளே வந்திருப்பார். அப்போ வந்து பொறுமையிலேருந்து rohit sharma உள்ளே வந்து பாண்டியா கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். பட் பாண்டியா அதை எதையுமே வந்து காதில் வாங்காமல் அவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி தான் வந்து அப்செட்டாக தான் வந்து இருந்திருப்பார். ஸோ வந்து பாண்டியாவும் பேட்டிங்கில் ஓரளவுக்கு நல்லா தான் ஆடினார். பட் இருந்தாலும் வந்து டீம் வந்து கரெக்டாக டீமை லீட் பண்ணி கொண்டு போகலை, பவுலர்ஸை கரெக்டாக ரொட்டேட் பண்ணல. ஸோ பாண்டியாவுடைய மிஸ்டேக்னால பார்த்தீங்கன்னா மும்பை இப்போ வந்து முதல் ரெண்டு இடத்த பிடிக்க முடியாமல் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. நன்றி.